ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு மகாநதி சீரியல் எபிசோடு தான் பார்க்க போகிறோம். நம்ம ஹீரோயின், அவங்க அம்மா சாரதா, அவங்க பாட்டி, இவங்க மூணு பேரும் மொட்டை மாடியில் இருந்து அப்பளம் காய போட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ மாடிக்கு வராரு. அப்போ இவங்க இருக்கிறத பார்த்துறாரு. நம்ம ஹீரோயினை பார்க்க வைக்கிறதுக்காண்டி அப்போ ஜன்னலில் இருக்கிற மிளகா எடுத்து, காஞ்ச மிளகா எடுத்துட்டு அவங்க மேலே எறிகிறாங்க. அந்த மிளகா வந்து பாட்டி மேலே பட்டிருக்கு. பாட்டி உடனே சாரதாட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு ஒரு காஞ்ச மிளகா வந்து விழுதுன்னு. சாரதா உடனே பாட்டி மேலே கோவப்படுறாங்க. நிறைய வேலை இருக்குது, டக்குன்னு இந்த வேலையை முடிங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மறுபடியும் நம்ம ஹீரோ காஞ்ச மிளகா எடுத்து எறிகிறாரு. மறுபடியும் நம்ம பாட்டி மேலே படுது. மறுபடியும் நம்ம சாரதா பாட்டியை திட்டுறாங்க, வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு. மறுபடியும் நம்ம ஹீரோ காஞ்ச மிளகா எடுத்து எறிகிறாரு. இந்த இடம் நம்ம ஹீரோயின் பார்த்துறாங்க. பார்த்துட்டு அவங்க அம்மா இருக்கனால கண்டுக்கிடாமல் இருக்காங்க. உடனே நம்ம ஹீரோ பியூட்டி குறி வச்சா தானே பாட்டிகிட்ட விடுது, பாட்டி குறி வைப்போம், அப்போ பியூட்டியில் விழலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் காஞ்ச மிளகா எடுத்து எறிகிறாரு. திரும்பியும் பாட்டி மேலே போய் விழும். இந்த வாட்டி சாரதா சந்தேகப்பட்டு வீட்டுக்குள்ளே பாப்பா, அங்கே யாரும் இருக்க மாட்டாங்க. திரும்பியும் பாட்டியை சாரதா திட்டுவா. திட்டிட்டு பாட்டி ஒரு வடை காப்பி போட்டு கேட்பாங்க. சாரதா வந்து நம்ம ஹீரோயின் காவேரியை காப்பி போட்டு கொடுன்னு சொல்லுவாள். சரின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிளம்புவா. பாட்டி சொல்லுவாங்க, நீ போடுற காப்பிலாம் யார் சாப்பிடுவா குடிப்பா, சாரதா நீ போட்டுதான்னு பாட்டி சொல்லுவாங்க. உடனே பாட்டி கிளம்பி வீட்டுக்கு போயிடும். சாரதா காவேரிகிட்ட இந்த அப்பளத்தெல்லாம் காய வை, நான் இப்போ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி போட்டு கொடுக்கறதுக்கு கீழே போவா. அப்போ நம்ம ஹீரோயின் காவேரி மட்டும் இருப்பாங்க. நம்ம ஹீரோயின் தனியாக இருக்கிறத பார்த்து நம்ம ஹீரோ வருவார். அப்புறம் நம்ம ஹீரோ ஹீரோயின்கிட்ட பேசிகிட்டே இருப்பார். பேசிகிட்டே இருக்கும்போது அவங்க அம்மா வந்துடுவாங்க. அவங்க அம்மா நம்ம ஹீரோயினை திட்டி வீட்டுக்குள்ளே போக சொல்லிடுவாங்க. வீட்டுக்குள்ளே போயிடுவாங்க. அப்புறம் நைட்டு பக்கத்து வீட்டில் ஒரு அங்கிளும் நம்ம ஹீரோவும் தண்ணி அடிக்கிறதுக்கு மேலே உட்காந்துருப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா தண்ணி அடிப்பாங்க. பாட்டை போட்டு டான்ஸ் ஆடுவாங்க. அந்த பாட்டு சவுண்டு நம்ம ஹீரோயின் வீடு வர கேட்டு நம்ம ஹீரோயினோட அக்கா புருஷன் இருக்கான் இல்லையா, அவன் நான் கேட்டுரு வரேன்னு சொல்லிட்டு போய் நம்ம ஹீரோட்ட கேட்பாங்க. அப்போ நம்ம ஹீரோ அவனுக்கும் ஒரு பீர் எடுத்து கொடுத்து குடிக்க வச்சுருவார். அப்படியே மூணு பேர் குடிச்சிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படியே கட் பண்ணால் காலையில் நம்ம ஹீரோயின் ரோட்டில் நடந்துகிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ நம்ம ஹீரோ வந்து பேசுறதுக்கு வருவார். அப்போ நம்ம ஹீரோ ஹீரோயின் ஹீரோவை பார்த்து முறைச்சிட்டு நைட்டு நடந்தெல்லாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதோட முடிஞ்சு இனி அடுத்த வாரம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.